இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா என்று ஒரு க்ஷணங்கூட வட்சஸ்தலத்திலிருந்து பிரியாதபடி இருக்கக்கூடிய அந்த பெரிய பிராட்டியாருக்கு தனி கோவில் அப்படின்னு இல்லாம தானே கோவிலாக அமைந்து தன் ஹிருதயத்திலே அவளுக்கு வாசம் கொடுத்து இருக்கிற பெருமாள் சீனிவாசனுடைய ஒரு பெருமை, அவனுடைய ஒரு சோபை, அவனுடைய ஒரு பிரபாவம் வேறு எங்கும் வராது. அப்பேற்பட்ட ஒரு பெருமையோடு இருக்கிறார். அப்ப பகவானுக்கே பெருமை பிராட்டியாலதான் அப்படின்னு சொன்னா பகவான் என்ன அவதாரம் செய்தாலும் ததா அனுரூப ரூபா என்று சொல்கிறார். எந்த அவதார சீட்டம் நரசிங்கனா வரட்டும் உடனே லட்சுமியும் கூட வரால் லட்சுமி நரசிம்மன் என்று சொல்கிறோம். ஹயக்ரீவனா வரட்டும் கூட வரால் லட்சுமி ஹயக்ரீவன் என்று சொல்கிறோம். வராக பெருமாளா வரட்டும் கூட வரால் லட்சுமி வராகன் என்றே சொல்கிறோம். ராகவத்தே அபவத் சீதா வாசுதேவேது ருக்மிணி என்று ராமபிரானா வரட்டும் கூட சீதையா வந்துவிட்டார். வாசுதேவன் கண்ணனாக வரட்டும் கூட ருக்மிணியாக வந்துவிட்டார். அர்ச்சாவதாரத்திலேயும் ரங்கநாதனா வரட்டும் ஸ்ரீரங்கநாச்சியாராக வந்துவிட்டார். வரதராஜனாக வரட்டும் பெருந்தேவி தாயாராக வந்துவிட்டார். ஸ்ரீனிவாசனாக வரட்டும் அலர்மேல் மங்கை தாயாரா வந்து பிரியவே மாட்டாளாம். அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தேதான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவாளா. தொண்டமான் சக்கரவர்த்தி எப்பேற்பட்ட பரமபக்தனாக இருந்தார். அவர் பகவத் பக்தி பண்ணி பகவத் கிருபையினாலே பரமபதம் அடைஞ்சிட்டார். அவருடைய வம்சத்திலேயே ஆகாசராஜன் அப்படிங்கிற ஒரு அரசன் வந்து அதே நாராயணபுரியில இருந்து அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறார். ஸ்ரீ தொண்டமானஸ்ய குலே ஜாதா கோவிந்த பக்தோ நிஜகர்மனிஷ்டா ஆகாசராஜோ புவனம் சசாச நாம்னாதரண்யா சக பார்யயாச்சே. அவருடைய மனைவி தரணி தேவி என்று பெயர். அரசனுக்கு ஆகாசராஜன் என்று பெயர். தரணியும் ஆகாசமும் போல இருக்கிறார்கள். அவர் சர்வ தர்மங்களையும் அனுஷ்டித்துக் கொண்டு தர்மங்களை பரிபாலிக்கக்கூடியவன். குலதெய்வம் அவளுக்கு கோவிந்தன். திடமான பக்தி உடையவர். எப்படி ஜனக மகாராஜனுடைய யஜ்ஞசாலையிலே உழும்பொழுது சீதாதேவி அயோனிஜையாக பூமியிலிருந்து கிடைச்சாலோ அதுபோல இந்த பாக்யவானுக்கு ஜெகன்மாதா பூமியிலிருந்தே கமலத்திலே தோன்றுகிறாளாம். அவள் தோன்றிய புண்ணிய தீர்த்தம் தான் இன்னைக்கு அலமேலுமங்காபுரத்தில் இருக்கக்கூடிய திருச்சானூர் அப்படின்னு சொல்றோம். தேவி அவதாரம் பண்ற இடம் சுகபுரம் அப்படின்னு பெயர். சுகபிரம்மம் தபசு பண்ணி பகவான கிருஷ்ணனை சாட்சாத்கரிச்ச இடம் அதுதான் அரசாட்சி. ஆகாசராஜன் அரசாட்சி பண்ற இடம் கீழ்திருப்பதி தானே அரசாட்சிக்கு நாராயணபுரி அப்படிங்கிற பெயரோட அவளுக்கு கிடைச்சது. தொண்டமான் சக்கரவர்த்தி யாகசாலை எப்பொழுதும் நகரத்துக்கு புறம்பே தான் யாகசாலையை ஏற்படுத்துவார். அதனாலே தற்பொழுது அலமேலுமங்காபுரம் அப்படிங்கிற ஊர்ல தான் யாகசாலையை ஏற்படுத்தி ஆகாசராஜன் யாகம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அங்கவே அந்த புண்ணிய தீர்த்தத்திலே கமலத்திலே தோன்றினாலாம் தாயார். அலர்மேல் தோன்றினதனாலேயே அவளுக்கு அலர்மேல் மங்கை அப்படிங்கிற திருநாமம் சொல். அவதரிஞ்சேனு அவதரிஞ்சேனு அమ్மே அலர்மேலு மங்கம்மே అవతరించేను అమ్మే శివసన కాకులు సుమవర్ష కురిపించి శ్రీదేవిను జూచి చాలస్తూరిందయే అవతరించేను అమ్మే అలమేలు మంగమ్మే.
கார்த்திக சுக்ல பஞ்சமிలో దివ్యే కనక కమల మధ్యములో కమలను జూచి గగన రాజుడు కామిని ధరణితో సంతసించయను అవతరించేను అమ్మే అలమేలు మంగమ్మే. குழந்தைய கையில எடுத்துன்னு போய் சுவர்ண விக்கிரகம் போல இருக்கக்கூடிய குழந்தையை கண்டு சந்தோஷப்படுறான். தரணி தேவியின் இடத்துல கொடுக்கிறார். இரண்டு பேர்களுமாக பரமானந்தப்படுறார்கள். கார்த்திகை மாத சுக்லபட்ச பஞ்சமியிலே மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே தேவி அவதாரம் பண்றாள். இன்றைக்கும் பெரிய உற்சவம் நடக்கிறது அலமேலு மங்காபுரத்துல. ஜெகன்மாதா மகாலட்சுமிக்கு பிரம்மோத்சவம் இன்றைக்கே உற்சவம் நடக்கிறது. அவள் அவதரிச்ச தினத்தன்றைக்கு சக்கர தீர்த்தத்திலே தீர்த்தம் நடக்கிறது. அద్భుత శిశువైన ఆ దేవిను దివ్యే ఆపరించి తొట్లలో లాలించి అమితమైన దాన ధర్మము చేసి ఆనందించేను ఆకాశరాజుడు అవతరించేను అమ్మ. மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில்ல ரத்தன தொட்டில்ல ரத்தனம் வச்சது போல இந்த கன்னியா ரத்தனத்தை வச்சு லாலனை பண்ணி சந்தோஷப்படுறார். பிரம்மாதுలు பிரேமிக பக்துலతో கூடி பத்மாவதி தேவி అని నామము పెట్టి ప్రసన్న ముఖముతో చూచి చూచి భాగ్యవంతుడైన భూపను పూజించేరే అవతరించేను. பிரம்மாதி தேவதைகள் பாகவதாலாம் கூடி குழந்தைக்கு பத்மாவதி என்று பெயர் வைத்து குழந்தையினுடைய முகத்தை பார்த்து பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கிறார். மகாலட்சுமின்னா கேட்கணுமா? உலகத்திலோட அழகெல்லாம் லட்சுமி தானே. சமுத்திரத்தை பார்க்கும் போது என்ன அழகு இருக்கோ, நிலாவை பார்க்கும் போது என்ன அழகு இருக்கோ, சமிருத்தியா வளைஞ்சு இருக்கக்கூடிய கழனி வழியை பார்க்கும் போது என்ன அழகு இருக்கோ, பசுமாடு நிரம்பின கொட்டில பார்க்கும் போது என்ன அழகு இருக்கோ, அஞ்சு முகம் ஏற்றி வச்ச மங்களமான வீட்டை பார்த்தா என்ன அழகு இருக்கோ, பதிவிரதைகள் சுமங்கலிகளுடைய குங்குமம் சாத்திய வகுட்டை பார்த்தா என்ன அழகு இருக்கோ, குழந்தையினுடைய மழலை சொல்லுல என்ன அழகு இருக்கோ, வீணையை மீட்டினால் என்ன அழகு இருக்கோ, இவ்வளவும் லட்சுமியினிடத்திலிருந்து சிந்தின அழகா. விஷ்ணு புராணம் சொல்ற லோகம் பூரா அவன் வியாபிச்சிருக்கிறனால தானே அழகா இருக்கு. அவளே ஒரு உருவம் எடுத்து வந்துட்டான் அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? பெருமாள் தான் பார்க்கலாம், வேற ஒருத்தரும் பார்க்க. அவளே ஒரு உருவம் எடுத்து வந்துட்டாளானால் அப்படி ஒரு அழகு, குணம், சீலம், வித்யை எல்லாம் சேர்ந்தது ருக்மணி ருக்மணி சமான் சொல்றது போல பத்மாவதி சாத்ம சமாபூசா. பத்மாவதிக்கு பத்மாவதி தான் ஈடு அப்படின்னு ஒரு கன்னிகையா விவாகத்துக்கு உச்சிதமான வயசை அடைந்தால் குழந்தை. ராஜா சந்தோஷப்பட்டிருக்கிறான். எவன் தாலி கட்ட பாக்கியம் பண்ணிருக்கிறானோ அப்படின்னு நினைச்சிருக்கிறான் ராஜா. எப்போதுமே பெண்ணை பெத்தவனுக்கு கர்வம் இருக்கும். இப்படி ஒரு கர்வப்பட்டிருக்கானா, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க எவன் பாக்கியம் பண்ணிருக்கிறானோ அப்படின்னு. ராஜகுமாரிகளுக்கெல்லாம் கன்னியாமடம்னு தனியா இருக்கும். அங்கதான் அந்த கன்னிகைகள்லாம் இருப்பார் தோழிகளோட கூட. அடிக்கடி அகஸ்திய தீர்த்தம் வந்து அங்க ஒரு பெரிய நந்தவனம் ராஜாவுக்கு உண்டு. அங்க சாயங்கால வேளையிலே விளையாடுறதுக்காக வர்றது உண்டு இந்த கன்னிகைகள் எல்லாம். சகீஜனை சாகம் அகஸ்தியநாதம் திருஷ்டுவா கிரகம் கச்சதி சாயமேஷா அகஸ்திய தீர்த்தஸ்ய சமீபமேத்ய விஹிருத்ய சேஷாச்சல கானனே சேய ஏவம் கதாசித் ஸ்வசகீஜனை சா சிக்ரீடலீலாவனமேத்ய கன்யா. இந்த அகஸ்திய தீர்த்தத்தினுடைய சமீபத்தில் இந்த குழந்தைகள்லாம் ஒரு நாள் சாயங்காலம் விளையாட வர, அன்றைக்கு எம்பெருமான் குதிரை மேலே ஏறி சில சமயம் ஏழு மலைகள்ல விஹரிச்சுட்டு வர வழக்கமா வேட்டையாடி விஹரிச்சு வருவா. உள்ள அர்ச்சா அர்ச்சையாக பகவான் இருக்கிறார், வெளியில விபவ ரூபத்தோட வருவா. வெறும் காடாத்தானே ஏழு மலை போயிருந்தது, அதிகமா யாரும் கூட்டமோ கிடையாது. பகவானுக்கு திருவாராதனம் கூட பண்றதுக்கு ஆள் இல்லாம இருந்ததுதான். பகுல மாளிகை அப்படிங்கிற ஒரு இடைச்சி தான் பகவானுக்கு வெண்ணெய் தயிர் பால் இதெல்லாம் அமுது செஞ்சு குழந்தைய போல கவனிச்சுட்டு வரா, யசோதை பிராட்டிய போல. அவள் இடத்துல பகவான் பேசுவனா. பகவான் சில சமயம் உல்லாசமாக விபவ ரூபத்துல கிருஷ்ணாவதார ராமாவதாரம் போல ரூபம் எடுத்துக்கொண்டு அழகான குதிரையில ஏறி காடு புறா இப்படி உல்லாசமா சஞ்சரிச்சென்று வருகின்றவர் கீழ்திருப்பதி வரையிலும் வந்துட்டார். சகி பகவான் சகல சுராசுர முனிகண வித்யாதர கந்தர்வ கிண்ணரணர கிம்புருஷகாருட சேவிதே அஜகஜ மிருக மர்க்கட வியாக்ர ஹரியட்சாதி நானா மிருகாலங்கிருத்தே கேகி கோக காக கோகில கோயஷ்டி குக்குட கலகம்முக சுகபகாதி சகுந்த சமூக கலித கோலாகலே சந்தன தேவதாரு சம்பக சாம்பேய மல்லி மந்தார மாதவி புன்னாக தாள நாளிகேர பனசரசால வீரபூரகாதி நாதாபூருக சமூக பூரிதே மாணிக்க வைடூரிய மரகத கோவேத.